அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பூமியில் மனிதனாக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய 12 ராசிகளுமே ஒரு இறைவனுடைய அம்சத்தில் பிறந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு இறைவனுடைய அம்சத்தில் நாம் பிறந்திருப்போமா. அந்த வகையில் குறிப்பாக சிவபெருமானுடைய அருளை பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு 4 ராசிக்காரர்களை சொல்கிறாங்க. இந்த 4 ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் எம்பெருமானுக்கு மிகவும் விருப்பம் கொண்டவங்களும் இந்த 4 ராசிக்காரர்கள் தான். கண்டிப்பாக அவர்கள் சிவனுடைய ஏதாவது ஒரு அருளை பெற்றிருப்பாங்க, அந்த சிவபெருமானுடைய அம்சத்தை அடைந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
முதலாவதா சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவங்க அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களை சொல்கிறாங்க. அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்குமா. தெய்வத்தின் மேலே அதீதமான நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. நாம் எந்த ஒரு செயலை செய்யணும் அப்படின்னாலும் சரி, இந்த மேஷ ராசிக்காரங்க கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்களாம். தங்களால் ஒரு வேலையை செய்ய முடியாத பட்சத்தில் கூட அந்த வேலையால் மற்றவங்க பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மற்றவங்களுக்கு அந்த செயல்பாட்டை பகிரக்கூடிய குணம் கொண்டவங்க மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேஷம் என்றால் மறக்காம மேஷம் என்று கீழே பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் வைத்தியநாதன் என்று போற்றப்படக்கூடிய, அங்காரகன் என்று போற்றப்படக்கூடிய, ஆறுமுகன் என்று போற்றப்படக்கூடிய சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த முருகப்பெருமானுடைய ராசி மேஷராசி தான். இது குறிப்பிடத்தக்கது. மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்போதுமே சிவபெருமானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருக்குமா. இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதே போல மேஷராசிக்காரர்களும் சிவபெருமானிடம் முருகப்பெருமானிடம் அதீதமான அன்புடன் சேர்ந்து பக்தியை வைத்திருப்பாங்க என்று சொல்லுவாங்க.
இதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் அம்பாளினுடைய அம்சத்தில் பொருந்தியவங்க. அதாவது சந்திரன் பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்டவங்க கடகராசிக்காரர்கள். அதாவது சூரியன், சந்திரன், சிவன், பார்வதி, சூரியன், சிவன் இவரெல்லாம் குறிக்கிறது. சந்திரன் பார்வதியை குறிக்குது. ஆகவே பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்திய கடகராசிக்காரர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் அடுத்தவர் கஷ்டத்தை உணர்ந்து நடந்துக்குவாங்களாம். அதிகப்படியான தாய் பற்று கொண்டவர்களாகவும் இந்த கடகராசிக்காரர்கள் இருப்பாங்களாம். மற்றவர்களுடைய மனதை புண்படும்படியாக எந்த காரணத்தை கொண்டும் கடகராசிக்காரர்கள் நடந்து கொள்ள மாட்டாங்களாம். கடகராசிக்காரர்கள் ரொம்பவே ஒரு புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்களாம். இந்த ராசிக்காரர்கள் சிவனுடைய அம்சம் பொருந்தியவர்கள் என்பதுதான் உண்மையானது. பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்ட கடகராசிக்காரர்களின் மீது சிவபெருமானுடைய பார்வை எப்போதும் இருக்குமா. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு மனது எப்போதுமே கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்குமா. யார் எதை சொன்னாலும் சரி அதை முதல்ல நம்பிடுவாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருளை இல்லை அப்படின்னு சொல்லாமல் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை பெற்றவங்க தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. முடிந்தவரை மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு காரியத்திலேயே இருப்பாங்க கன்னிராசிக்காரர்கள். இவர்கள் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்களாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி. உழைப்பையே உயர்வாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பூரண கும்பத்தோடு வாழக்கூடிய தகுதி பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனால் இவர்கள் எல்லோரையும் வெகுளித்தனமாக நம்பிடுவாங்க. எல்லோருமே நல்லவர்கள் தான் என்று நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அவர்களை நம்பி அவர்களுக்கு உதவியும் செய்வாங்க. ஏமாந்து நிற்கக்கூடிய இவர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்குமா. அடுத்தவர்களிடம் சந்தோஷமாக இருக்க இவர்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்களாம். இப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தான் கும்பராசிக்காரர்கள். ஆனால் கடைசியில் இவர்களுக்கே பிரச்சனையை திரும்புவது என்பது கூட தெரியாத அளவிற்கு வெகுளி குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட அனைவருமே அந்த இறைவனுடைய அம்சத்தில் தான் இருப்பாங்க என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதிலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரங்க எந்த நாட்களில் தானம் செய்தால் மிகவும் அற்புதமான பலனை அடைய முடியும் என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளணும். அந்த வகையில் மேஷம் ராசிக்காரர்கள் எந்த பொருளை தானம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களால் முடிந்தவரை திங்கட்கிழமையில் அன்னதானம் செய்யலாம். எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை மேலும் மேலும் பெற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களது வாழ்க்கை எப்போதுமே சிறப்படையும் என்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது.
அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண்கள், குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவி, இப்படி ஏதாவது ஒரு உதவியை செய்து கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்கள் எது போன்ற தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவுக்கு கொடுக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவங்களுக்கு செய்யலாம். அன்னதானம், ஆடைதானம் போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் வெற்றி பாதையில் அழைத்து செல்ல உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இவர்கள்லாம் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 4 ராசியில நீங்கள் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவர்கள் அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சிவன் தான் அனைத்துக்கும் ஆதாரம். கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரைக்கு உணவளிக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான். அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு கூட சொல்லலாங்க. பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய சிவபெருமான் சில ராசிக்காரங்களுக்கு தான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கருணையும் சிறப்பு அருளையும் பொழிகிறார் என்று கூட சொல்லப்படுது. சிவபெருமானுடைய நல்லருளை இயற்கையாகவே வாழ்நாள் முழுவதும் பெற்றவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் விருட்சக ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய் அதிபதியாக கொண்ட மற்றும் ஒரு ராசி தான் இந்த விருட்சக ராசி. சிவபெருமானுடைய சிறப்பு அருளை பெறக்கூடியவர்களில் இவர்களும் ஒருவர். இந்த ராசியினர் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதும் சிவ மந்திரத்தை உச்சரிப்பதும் நல்லது. இதனால் எந்த விதமான பயங்களில் இருந்தும் கூட விடுதலை பெற முடியும். இதே போல் அடுத்ததாக மகரம் ராசி. சனி பகவானுடைய ஆளக்கூடிய ராசி தான் மகர ராசி. உழைப்புக்கு பெயர் பெற்றவர்கள் இவர்கள். அதே போல் எந்த ஒரு கடினமான செயலாக இருந்தாலும் சரி, இவர்கள் தங்களுடைய கடின உழைப்பால் சிறப்பான வேலையை செய்து முடிப்பாங்க. சிவபெருமானுடைய பெரிய பக்தன் சனீஸ்வரன். எனவே மகர ராசி அப்படின்னு பார்க்கும்போது திங்கட்கிழமையில் அபிஷேக அலங்காரங்கள் செய்து சிவ வழிபாடு செய்யக்கூடிய சனி ஆளக்கூடிய மகர ராசிக்கு மிகுந்த நற்பலன்களும் சகல தோஷங்களும் நீங்கும். இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து பணிகளிலுமே வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படியாக இந்த சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்ற ராசிக்காரர்கள் என்று இவர்களை பற்றி சொல்லலாம். இந்த ராசியில நீங்களும் இருக்கீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்ற சில ராசிக்காரர்கள் பற்றிய நிறைய ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோக்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் ஆன்மீக தகவல்களோடு இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோக்களையும் பார்த்து மகிழுங்க. கண்டிப்பாக அவை அனைத்துமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி வியூவர்ஸ்.